கடவுள் என்ற இவ்விஷயத்தில் சந்தேகம் கொள்வீர்களா என்று அவன் மக்களிடம் கேட்பான். அவர்கள் மாட்டோம் என்பார்கள். உடனே அவரை அவன் கொல்வான். பின்னர் உயிர்ப்பிப்பான். உயிர்ப்பிக்கப்பட்டதும் அந்த நல்ல மனிதர் முன்பிருந்ததை விட இன்னும் தெளிவாக நான் இருக்கின்றேன் என்று கூறுவார். அன்றைய தினம் மதீனாவுக்கு ஏழு வாயில்கள் இருக்கும். ஒவ்வொரு வாயிலிலும் இரண்டு மலக்குகள் இருப்பார்கள். அப்போது மலக்குகள் அவனது முகத்தை ஷாம் பகுதியை நோக்கி திருப்புவார்கள். ஷாம் நாட்டில் உள்ள பாலஸ்தீன் நகரின் லூத் எனும் வாசலுக்கு அவன் புறப்பட்டுச் செல்வான். அவனை நோக்கி மதீனாவில் உள்ள கெட்ட மக்கள் புறப்பட்டுச் செல்வார்கள். அங்கே